Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம பேர்ட்ஸுக்கு தேவையான சன்கனூர் ஸ்மால் கன்னூருக்கு தேவையான கேஜ் எல்லாமே நம்ம செய்ய கொடுத்துருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு தான் செய்ய கொடுத்துருந்தோம், நீட்டாக செஞ்சு வச்சிட்டாப்புல. நம்ம கேஜ் மட்டும் செய்யக்குள்ள கேஜுக்கு தேவையான ட்ரேயே எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டோம். நம்ம ஆல்ரெடி ட்ரேயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அட்டை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம தகரத்தில் ட்ரே செஞ்சலாம்னு சொல்லிட்டு செய்ய கொடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம டாட்டாசி எடுத்து வந்திருக்கோம் பாருங்கள் கேஜ் ஏற்றுறதுக்கு. இப்போ டாட்டாசி ஃபுல்லாக கேஜ் ஏற்றியாச்சு. நம்ம கிளம்புறதான். கிளம்பி வந்து வீட்டில் பின்னாடி கேஜ் வச்சுட்டு ஃபுல்லாக மேலே ஏற்ற போகிறோம். எவ்வளோ கேஜுன்னு பாருங்கள், இது எல்லா கேஜும் நம்மளுக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து இறக்குற வீடியோ என்னால் எடுக்க முடியல. நம்ம ரெண்டு பேராக வேலை பார்த்துக்கிறவங்களும் ஒன்றும் பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்றுற வீடியோ பார்த்தீங்கன்னா ஆளை கூட்டிகிட்டு வந்தால் ஃபுல்லாக ஏற்றிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் வந்து ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வீட்டாளுகளும் ஃபுல்லாக கூட்டிகிட்டு வந்து ஃபுல்லாக ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. நம்ம இது ஃபுல்லாக கேஜ் செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா காக்டெயிலாம் புதுசு புதுசாக போட போகிறோம். காக்டெயில் மியூட்டேஷன் நிறையா போட போகிறோம். நம்ம ஹை மியூட்டேஷன் நிறையா எடுத்துக்கிட்டு இருக்கோம், வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவே சன் கலர் ஸ்மால் கலர்லாம் போட்டிருக்கோம். அதுக்குன்னா மியூட்டேஷன் போடுறதுனால தான் ஃபுல்லாக நம்ம அந்த கேஜ் செய்ய கொடுத்துருக்கோம். இந்த கேஜுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம வந்து ஃபுல்லாக பெரிய பெரிய கம்பு கொடுக்க போகிறோம். கம்புனா அந்த சவுக்கு கம்பு, மூங்கில் கம்பு, இந்த மாதிரி கம்பு கொடுக்க போகிறோம். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு வந்து அதுவும் நான் கண்டினியூஸாக வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். நான் அதை அனுப்பிக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சரவணா சேனல் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் என்னென்ன ஃபார்மில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம புதுசாக கடை வேறு ஓப்பன் பண்ணியிருக்கோம், கடையில் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். புதுசாக ராம்நாட்டில் நம்ம பெட் ஷாப் வேறு ஓப்பன் பண்ணியிருக்கோம். நான் ஃபார்ம் வேறு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு வேலையும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். வீடியோ அப்பப்போ கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஆனால் வீடியோ வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. நான் கண்டிப்பாக வீடியோ வாரத்துக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ கண்டிப்பாக போட்டுருவேன். Thank you friends.